ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறக்கும் நிலையில் 3 சுவாரஸ்ய நிகழ்வுகளை சொன்ன டாக்டர் ராஜ்குமார்.
அயோத்தியா சத்ரியாஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க. இவங்க எல்லாரும் தோத்து போனதுனால எவ்வளவு மழை வந்தாலும், எவ்வளவு சூடா இருந்தோம், எவ்வளவு குளிரா இருந்தாலும் தலப்பா கட்ட மாட்டோம், லெதர்ல செருப்பு போட மாட்டோம், கொடை பயன்படுத்த மாட்டோம்னு ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. 1528ங்க. 500 வருடங்கள் வேற எந்த ஒரு நாட்டுல கூட பெரும்பான்மையர் வந்து 500 வருடங்கள் காத்து கலாட்டா பண்ணாம குவாய்ட்டா லீகலாவே அந்த அயோத்தியா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் வந்தது. எப்படி உலக மக்கள் எல்லாரும் மக்கா மதீனான்னு ஒரே இடத்துக்கு ஒரு இலக்குன்னு போறாங்களோ அதே போல உலக மக்கள் அத்தனை பேரும் இந்தியாவுக்கு வந்து அது அயோத்தியாவுக்கு வர நாள் வெகு சீக்கிரத்துல.
வரக்கூடிய ஜனவரி 22 அயோத்தியால ராமர் கோவில் திறப்பு நிகழ்ச்சி வச்சிருக்காங்க. பிரம்மாண்டமா இப்ப பேசப்பட்டு வருதுங்க சார். ஸோ இந்த இடத்துல இந்த திறப்பு விழா பற்றி நீங்க கூட ட்வீட் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்க.
ஸோ ரொம்ப மனசு வந்து பயங்கரமான ஒரு நெகிழ்ச்சியில இருக்கு. பல சின்ன சின்ன கதைகள் நான் வந்து பல இடத்துல போட்டுட்டு இருக்கேன். அது ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்களேன். அயோத்தியா சத்ரியாஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க. 500 சின்ன சின்ன கிராமங்கள் அயோத்தியாவை சுத்தி. 1527 பாபருடைய தளபதி ஒருத்தர் மீர் பாக்கி, அவன் தான் அவங்க எல்லாரையும் துவம்சம் பண்ணி அங்க அயோத்தியாவை அந்த கோயிலை உடைக்கிறான். உடைச்சு 27ல இருந்து 28, அது 1528 கட்டி கட்டி முடிக்கிறான். அப்ப வந்து இவங்க எல்லாரும் தோத்து போனதுனால அவங்களுடைய ராமர் குழந்தையா இருக்கிற அந்த அந்த இடத்துல இருந்து அந்த கோயில் உடைக்கப்பட்டதுனால ஒரு சபதம் எடுக்கிறாங்க. நம்ம சிவகாமி சபதங்கிறோம், மங்கம்மா சபதங்கிறோம், சசிகலா சபதங்கிறோம். அது மாதிரி இவங்க என்ன, இது அயோத்தியா சபதம்.
அயோத்தியா சபதம்.
இவங்க என்ன சொல்றாங்க, எவ்வளவு மழை வந்தாலும், எவ்வளவு சூடா இருந்தோம், எவ்வளவு குளிரா இருந்தாலும் நாங்க தலப்பா எல்லாம் தலப்பா கட்டுவாங்களே, அவங்க தலப்பா கட்ட மாட்டோம், லெதர்ல செருப்பு போட மாட்டோம், எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும். மூணாவது கொடை பயன்படுத்த மாட்டோம்னு ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. 1528ங்க. இப்ப ஏறக்குறைய 500 வருடங்கள். ஒரு மாசத்துக்கு முன்னால அந்த 500 வில்லேஜஸ் சுத்தி இருக்க சின்ன சின்ன கிராமங்களுக்கு ஆயிரக்கணக்கான கொடைகள் முதல் முறையாக. ஏன்னா பல தலைமுறைகள், 8ஓ 9ஓ 10ஓ தலைமுறைகள் யாருமே கொடையை பயன்படுத்தல. மழை என்ன கூட அப்படியே நேரம் போவாங்கன்னா கொடை இருக்காதான் அவங்களுக்கு, தலப்பா இருக்காதான், அப்படியே தொப்பக்கட்டீர்னு இருக்கும். உன்னை பார்த்தாலே நீ வந்து தேஜ் சிங் ஆளா, ஏன்னா அந்த அந்த மகாராஜா பேரு மகாராஜ் தேஜ் சிங், நீ தேஜ் சிங்கோடைய ஆளா கேட்பாங்க. இப்ப அந்த அத்தனை கிராமங்கள்லயும் 500 சின்ன சின்ன கிராமங்கள்ல கொடை முதல்ல ஆர்டர் பண்ணியிருக்காங்க அயோத்தியா கிட்ட, செருப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, தலப்பா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நீங்க நினைச்சீங்கன்னா என்ன ஒரு பொறுமை பாருங்க. 500 வருடங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் தேன், வேற எந்த ஒரு நாட்டுல கூட பெரும்பான்மையர் வந்து 500 வருடங்கள் காத்து கலாட்டா பண்ணாம குவாய்ட்டா லீகலாகவே அந்த அயோத்தியா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் வந்தது. நான் எப்பவுமே சொல்லுவேன், ராமரே 3 நாள் வெயிட் பண்ணாராம் போய் சீதையை எடுத்துட்டு வர்றதுக்கு. சமுத்திர ராஜா தள்ளுப்பா, நான் போய் சீதை எடுத்துட்டு வரணும்னா அவர் தள்ளலையாம். 3 நாளுக்கு டைம் போயிட்டு இருக்கு அவருக்கு. ஏன்னா சீதையை வந்து மீட்டு எடுக்கணும், அந்த ஒரு வருஷம் இந்த 14 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா பரதன் வந்து தற்கொலை பண்ணிப்பான், தீக்குளிப்பேன்னு சொல்லியிருந்தான். அப்படி இருந்தும் 3 நாட்கள் அவர் தவம் இருந்து அப்புறம் சமுத்திரராஜா வராதனால சொன்னாரா, என்னோட பவர் யூஸ் பண்ணி அடிச்சு துவம்சம் பண்ணிடுறேன்னு சொல்லி. அப்புறம் சமுத்திரராஜா சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நிறைய மீன்கள்லாம் இருக்கு, உங்க பேர் எழுதிய ஒரு கல் இருந்துச்சுன்னா, ராமர் எழுதினா அந்த கல் வந்து கீழே போகாம மேலே இருக்கும், அது மேலே நீங்க நடந்து போகலாம்னு சொன்னாங்க. அதே பேஷன்ஸ், பொறுமை இந்த அயோத்தியை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன குக்கிராமங்கள்ல பண்ணி இப்போ அவங்க 500 வருடங்களுக்கு அப்புறம் அவங்க இருப்பாங்க பார்த்தா அவ்வளோ எனக்கு சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ VHP என்ன பண்ணிருக்காங்க, 55 நாடுகள்ல இருந்து எல்லாரும் ஒரு பில்கிரிமேஜ் மாதிரி இப்போ ஹஜ்ஜுக்கு நம்ம இஸ்லாமிய சகோதரர் போறாங்க. அது ஆக்சுவலாக நம்மளுடைய வரி பணத்துல இருந்து தான் வருது, பரவாயில்ல, நம்ம வரி பணத்துல இருந்து சிறுபான்மையருக்கு போகுது. நான் என்ன சொல்றேன், நம்ம வரி பணத்துல இருந்து பெரும்பான்மையருக்கும் கொடுங்க, ஹஜ்ஜு ஸ்டாப் பண்ண வேண்டாம், நம்ம ஆட்கள் போகட்டும், அவங்க ஆட்கள். பட் யார் வரணுமோ வரட்டும். சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து வந்து இந்த ராமர் கோயிலுக்கு வரணும்னா எப்படி ஒரு மக்கா மதீனாவுக்கு வந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் அவன் வந்து யோசிக்கிறானோ, கனவுலையாவது நான் போயிட்டு வரணும் போயிட்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ, அந்த ஏக்கம் வந்து ஒரு சரியாகும் பொழுது, கனவு நனவாகும் போது அப்பேற்பட்ட ஒரு உற்சாகத்தை இருப்பாங்க. அந்த உற்சாகத்தை ஹிந்துஸ் எல்லா இடத்துலையும் இருக்கிற Hindus, starting from Tamil Nadu Hindus நம்ம கொடுக்கலாம். இந்த VHP பண்ணிட்டு இருக்காங்க, பாஜகவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். எந்த அரசு வந்தாலும் இதை தட்டக்கூடாது. பாஜக அரசு தட்டாத கட்டாயமா, பட் எந்த அரசு வந்தாலும், எப்படி ஹஜ்ஜு வந்து எந்த அரசு வந்தாலும் தட்ட மாட்டாங்க, அது அவங்க போயிட்டு இருக்கட்டும். அது போல இது பண்ணா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். தெரியும், ஆல்ரெடி 2 லட்சம் ஸ்கிரீன்ஸ்லயும் உலகம் பூரா 3-4 லட்சம் ஸ்கிரீன்ஸையும் ஓடுது. அப்பேற்பட்ட ஒரு வேர்ல்டு வைடு, ஒரு வேர்ல்டு கப்போட எல்லாத்தையும் விட பெருசா இருக்கு. ஸோ என்னுடைய வேட்கை, ஒவ்வொரு நல்ல ஹிந்துவுடைய வேட்கையும், ஒரு நாள் சீக்கிரமாக எல்லா உலக நாடுகள்ல இருந்தும் அயோத்தியாவுக்கு வரணும். இது வந்து ஒரு ஹோலி பில்கிரிமேஜ், ஒரு ஹஜ் மாதிரி அவங்க வந்து அயோத்தியாவுக்கு வந்துட்டு போகணும், எல்லாரும் வரணும். அதுக்கு நமது கவர்மெண்ட் தேவைப்பட்ட நன்கொடையை கொடுக்கணும். எங்க வரியிலிருந்து அது கொஞ்சம் அங்க போகணும். எப்படி உலக மக்கள் எல்லாரும் மக்கா மதீனான்னு ஒரே இடத்துக்கு ஒரு இலக்குன்னு போறாங்களோ, அதே போல உலக மக்கள் அத்தனை பேரும் இந்தியாவுக்கு வந்து அது அயோத்தியாவுக்கு வர நாள் வெகு சீக்கிரத்துல இதோ வந்தாச்சே.